Villupuram மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே எண்பத்தாறு கோடி ரூபாயில் கட்டப்பட்ட அணைக்கட்டில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. எந்நேரமும் சுற்றுச்சுவர் இடிந்து விழும் அபாயத்தில் உள்ளதால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர். திறப்பு விழாவிற்கு முன்பாகவே விரிசல் ஏற்பட்டுள்ள அணைக்கட்டின் உறுதித்தன்மை கேள்விக்குறியாகி உள்ளது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
Villupuram மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் அருகே உள்ள ஏனாதிமங்கலம் பகுதியில் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே எழுபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு எல்லீஸ் அணைக்கட்டு கட்டப்பட்டது. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய இரண்டு மாவட்டங்களில் உள்ள விவசாய நிலங்களுக்கு பாசன வசதி அளித்து வந்த எல்லீஸ் அணைக்கட்டு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளத்தில் சேதமடைந்து இடிந்து விழுந்தது. இதனைத் தொடர்ந்து விவசாயிகளின் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு புதிதாக எல்லீஸ் அணைக்கட்டு கட்ட திமுக அரசு ஒப்புதல் வழங்கியது. இதனைத் தொடர்ந்து சேதமடைந்த அணைக்கட்டை முழுவதுமாக இடித்து அகற்றிவிட்டு தென்பெண்ணை ஆற்றின் இடதுபுறமான ஏனாதிமங்கலம் பகுதியில் ஐந்து மதகுகளுடனும் வலதுபுறமான கப்பூர் பகுதியில் ஐந்து மதகுகளுடனும் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே சுமார் எண்பத்தாறு கோடி ரூபாய் செலவில் புதிய அணைக்கட்டு கட்டப்பட்டது. இந்த அணைக்கட்டு கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதலமைச்சரால் திறந்து வைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஃபெஞ்சல் புயல் காரணமாக எல்லீஸ் அணைக்கட்டு திறப்பு விழா ரத்து செய்யப்பட்டது. அப்போது பெய்த அதிகனமழை மற்றும் தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக திறப்பு விழா காணாத எல்லீஸ் அணைக்கட்டில் விரிசல் ஏற்பட்டு பல்வேறு இடங்களிலும் சேதமடைந்திருப்பது விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. அணைக்கட்டை ஒட்டி இரு கரையோரமும் கட்டப்பட்டிருந்த கான்கிரீட்டினால் ஆன பாதுகாப்பு தடுப்புச் சுவர்கள் இரண்டாக உடைந்து சேதமடைந்திருப்பதோடு தண்ணீரை சேமித்து வைப்பதற்காக கட்டப்பட்ட கான்கிரீட் தடுப்பு சுவர்களிலும் கடுமையான விரிசல்கள் ஏற்பட்டிருப்பதால் அப்பகுதி மக்கள் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர்.
இப்போ அந்த வெள்ளம் காரணமாக வந்த தண்ணி முழுக்க வந்துட்டு என்னன்னா எண்பத்தி ஆறு கோடியில் கட்டப்பட்டுள்ள அந்த அணை இது பாதுகாப்பு சுவர்கள் முழுமையாக இடிந்து சரிந்து வருகிறது. தடுப்பு அணையும் உடைய தரமும் வந்துட்டு என்னன்னா கேள்விக்குறியாக தான் ஒரு இந்த தரத்தில் கட்டினால் இது வந்துட்டு இதுக்கு கட்டாமலே இருக்கலாம். ஏன்னா இது மக்கள் வரி பணத்திலிருந்து எடுத்து கட்டுற ஒவ்வொரு ஃபண்டும் வந்துட்டு என்னன்னா தரமாக இருக்கணும். தரம் இல்லாமல் கட்டுறதுக்கு அதுக்கு கட்டாமலே இருக்கலாம். இது சம்பந்தமாக வந்துட்டு அதிகாரிகள் யார் யார் இது சம்பந்தமாக வந்துட்டு அவர்களுடைய பணியிலிருந்து தவறி இருக்கிறார்களோ அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். இது சம்பந்தமாக வந்துட்டு உடனடியாக வந்து இது உடைந்தது எல்லாத்தையுமே வந்து சரி செய்யணும்.
கரைப்பகுதியில் சேதமடைந்துள்ள பாதுகாப்பு தடுப்புச் சுவர்களை மணல் மூட்டைகளை கொண்டு முட்டு கொடுத்து தண்ணீர் ஊருக்குள் புகுந்து விடாமல் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த பாதுகாப்பு தடுப்புச் சுவர் இடிந்து விழுந்தால் பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களுக்குள் வெள்ளம் புகுந்து பெரும் சேதத்தை ஏற்படுத்தும் அபாயம் நிலவுகிறது.
ஆனா எல்லீஸ் அணைக்கட்டு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு சரியா கட்டல. இந்த மாதிரி கேள்விக்குறியான நிலையில இந்த அணையை கட்டி விவசாயிகளுக்கு கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து தரமானதான்றது எங்களுக்கு சந்தேகமா எழுந்திருக்கு. உரிய உயர்மட்ட விசாரணை செய்து இதை வந்து சரி செய்யணும்னு கேட்டுக்கிறோம். அதுவும் இல்லாம தடுப்பு சுவர் அமைக்க சொன்னோம் ஊர்வட்டில், அந்த தடுப்பு சுவரும் அமைக்கல. முதல்வர் செல்ல இருந்த சாலையும் ஆத்துல அடிச்சிட்டு போயிடுச்சு.
எண்பத்தாறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு திறப்பு விழா காண்பதற்கு முன்பாகவே உடைந்து சேதமடைந்துள்ள தடுப்பணை எந்த அளவிற்கு தரமானதாக கட்டப்பட்டிருக்கும் என்ற கேள்வியும் அச்சமும் பல்வேறு தரப்பினரிடையேயும் எழுந்துள்ளது. எனவே விளம்பர திமுக அரசால் கட்டப்பட்ட எல்லீஸ் அணைக்கட்டு குறித்து உயர்மட்ட குழு அமைத்து விசாரணை நடத்தி உண்மை நிலையையும் உறுதித்தன்மை குறித்தும் கண்டறிய வேண்டும் என்பதே விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.